மது போதைகளுக்கு அடிமையாகக்கூடாது. மதுவை அறவே ஒழிக்கணும். இந்த கட்சியில இருக்கவங்களாவது என்னைக்காண்டி நீங்க திருந்தி ஆகணும். என்ன மது போதை உங்களுக்கு? என்ன மது போதை? அதுல இல்லாத போதை அண்ணன் ஒரு போதை அணிவிக்கிறேன், அது சொல்றேன், அதை எடுத்துக்கணும். நீ சரக்கு அடிக்கிற அந்த இரநூறு ரூபாயில ரெண்டு பேரும் சாப்பாடு வாங்கி இல்லாதவங்களுக்கு கொடுவே. தாரமான போதை இருக்கு, அதுல இருக்கு. நிறைய ட்ரஸ்ட்டுக்கு வருவங்க. உன்கிட்ட கஷ்டம்னு வர்றவனுக்கு நீ உதவி பண்ணுவே, அவன் கண்ணுல தெரியும்டா அந்த போதை. உனக்கு நைட்டுலாம் நல்லா தூக்கம் வரும். எழுச்சி கழகம் பயணத்துக்குள்ள பொதுப்படையா போக போறோம். இது ஏன் இந்த முடிவுக்கு அருண் பாண்டியன் வந்து இந்த காரணம் என்னன்னா, இந்த தேவேந்திர குல சமுதாயத்துக்கு அரசியலே தெரியாது, அரசியலே யாருக்கும் இது பண்ண தெரியாது அப்படின்றது. நாங்க அந்த காலத்திலே பாண்டியன் குடிகளா இருக்கும்போது பதினெட்டு சிற்றரசுகள் வச்சு ஆட்சி நடத்திட்டு வந்த ஒரு குலம் இருக்குன்னா அது தேவேந்திர குலம் தான். அந்த குலத்துல பிறந்த எனக்கு அரசியல் தெரியாதான்றதுக்காண்டி அரசியல் கற்றுக் கொடுக்குறாரு.
கிட்டத்தட்ட நூத்தி அறுபது பட்டறைகளை இழுத்து மூடியுள்ளார். அப்ப அவங்க சம்பாதிக்கிறதுக்காக அந்த தண்ணிகளை நேரடியாக விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாம மூணு அதாவது இந்த புகை மண்டலங்களை எல்லாம் வெளியிட்டு இன்னைக்கு வெயிலே வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே அதிகமா வெப்பசலனம் இருக்கிற ஏரியாஸ் கேட்டீங்கன்னா ஈரோடு மாவட்டம் தான். அவனுங்க பண்ற ஒரு அயோக்கியத்தனம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த புகையெல்லாம் வெளியில விடுவாங்க. குறிப்பா இந்த அரிசி இருக்குது பாத்தீங்களா, அரிசி மில்லாம் அது எங்க ஏரியாவில் அதிகமா இருக்குது. ரேஷன் அரிசி எல்லாம் கடத்தி கொண்டாந்து கவர்மெண்டை ஏமாத்தி அந்த ரேஷன் அரிசி கொடுக்குற அரிசியை வந்து நல்லா பாலிஷ் மூணு விதமா பாலிஷ் போட்டு அதை சிப்பமா போட்டு என்ன பண்ணுவாங்க, பொதுமக்களுக்கு விற்பாங்க. அவங்கள எல்லாத்தையுமே வந்து இன்னைக்கு மூணு மில்லு வந்து சீல் வச்சப்பட்டு இன்னைக்கு பல லட்சம் அரசாங்கத்துக்கு ஒரு லாபத்தை ஈட்டக்கூடிய அளவுக்கு பண்ணியிருக்கிறார். அதிகமா அண்ணன் பேசி பார்த்ததுல அண்ணனோட செயல் மட்டும்தான் பார்த்திருக்கிறாங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் ஈரோடு வரும்போது தனிப்பிரிவை போட்டு எங்களுக்கு பாதுகாப்பு வழங்குற அளவுக்கு பண்ணிட்டார். நீ உள்ளுக்குள்ள வராத, நீ வந்தீங்கன்னா தலைவர் சிஎம்முக்கு வந்துட்டு போனாருன்னா எங்களுக்கு டவுசர் கழண்டு போயின்னு சொல்லி காக்கி சட்டையெல்லாம் காக்கி பேண்டையெல்லாம் இழுத்து போட்டுக்கிட்டு வந்து எங்க வீட்டுக்கு முன்னாடி நின்றுக்கிட்டு இந்த வீடியோவில் பேசு அந்த வீடியோவில் பேசுன்னு சொல்லி சிஎம் வருகைக்காக எங்களையெல்லாம் உள்ளிருக்க போற, அதாவது கூட வீட்டுக்குள்ளே அரெஸ்ட் பண்ணி வச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய எழுச்சியை உருவாக்கி பல லட்ச பெண்களுடைய கற்பப்பைகளை பாதுகாக்கவும் ஆண்களோட மலட்டுத்தன்மை பாதுகாத்து வந்த ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமா செஞ்சுட்டு இருந்த தலைவர் தான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழர் எழுச்சி கழகம் என்ற ஒரு கட்சியை ஆரம்பிச்சு இன்னைக்கு மதுரைக்கு வீரனாகவும் தென்னகத்துக்கு சிங்கமாகவும் அனைத்து மக்களின் எழுச்சி தமிழனாகவும் தற்போது நம்மிடம் வந்து உரையாற்றவுள்ளார் தமிழர் எழுச்சி கழகத்தின் மாநில தலைவர் திரு ஏ ஜே அருண் பாண்டியன் அவர்கள் தற்போது நம்மோடு சிறப்புரையாற்றுள்ளார்.
ஹலோ, இந்த விழாவை தலைமை தாங்கி கொண்டிருந்த மாநில பொதுச் செயலாளர் ஆ முத்துப்பாண்டியன் அவர்களே, மாநில இளைஞரணி செயலாளர் கே கனகராஜ் அவர்களே, தென்மண்டல அமைப்பு செயலாளர் வாசுகுட்டி அவர்களே, வரவேற்புரையாற்றி அமர்ந்துள்ள ஜி தமிழன் அவர்களே, கே எஸ் பாஸ் அவர்களே, ஆர் கே மணி அவர்களே, கலைப்புலி ராஜா அவர்களே, எம் அழகுசாமி அவர்களே, வாழ்த்துரையை வாழ்த்துரையை வழங்கிய தோழமை கட்சி தலைவர்களாகிய அண்ணன் ஏ கே பூமிராஜன் அவர்களே, தாய்நாடு மக்கள் கட்சி தலைவர், தமிழர் தேசிய கழகத்தின் தலைவர் மு க வையவன் அவர்களே, தாய் தமிழர் கட்சி தலைவர் பீமா பாண்டியன் அவர்களே, உழைக்கும் மக்கள் பாசறை தலைவர் எழில் இளைஞரன் அவர்களே, தென்னிந்திய முத்திரையோர் சங்க தலைவர் சி மூக்கன் அம்பலம் அவர்களே, ராஜா கிருஷ்ணன் அவர்களே, தமிழ் தேசிய கூட்டமைப்பு தலைவர் ராஜா கிருஷ்ணன் அவர்கள், இங்கு நன்றி உரை ஆற்ற இருக்கும் மதுரை மாவட்ட செயலாளர் மா விடுதலை சசி அவர்களே, என் அழைப்பை ஏற்று வருகை தந்துள்ள மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் பொதுமக்கள் அவர்களுக்கும் என் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐந்தாண்டு காலமாக பசுபதியார் தனிப்படை என்று செயல்பட்டு வந்துட்டு இருந்தோம். இன்னைக்கு இந்த புதுசா தமிழர் எழுச்சி கழகம் இன்றிலிருந்து பயணிக்க போறோம். எழுச்சி கழகம் வந்து பயணத்துக்குள்ள பொதுப்படையா போக போறோம். இது ஏன் இந்த முடிவுக்கு அருண் பாண்டியன் வந்து இந்த காரணம் என்னன்னா, இந்த தேவேந்திர குல சமுதாயத்துக்கு அரசியலே தெரியாது, அரசியலே யாருக்கும் இது பண்ண தெரியாது அப்படின்றது. நாங்க அந்த காலத்திலேயே பாண்டியன் குடிகளா இருக்கும்போது பதினெட்டு சிற்றரசுகள் வச்சு ஆட்சி நடத்திட்டு வந்த ஒரு குலம் இருக்குன்னா அது தேவேந்திர குலம் தான். அந்த குலத்துல பிறந்த எனக்கு அரசியல் தெரியாதான்றதுக்காண்டி அரசியல் கத்துக் கொடுக்கிறோம். உங்களுக்கு நான் அரசியல் கத்துக் கொடுக்கிறேன்னு வந்திருக்கிறேன். இப்ப இந்த ஐந்து ஆண்டு காலமாக பசுபதியார் தனிப்படை என்று வேலி அமைத்து பயம்னா என்னன்னே தெரியாத இளங்காளைகளுக்கு பயிற்சி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த காளைகளை எப்படி பயன்படுத்தலாம் என்று நிறைய யோசிச்சோம். பாலமேடு கிழக்கு தெருன்ற மாதிரி அவுப்போமா, இல்ல அரசாங்கத்துக்கு பாத்தியப்பட்ட வாடியில் அவுப்போமான்னு இருந்தேன். இப்ப நாங்கள் அரசியல் களத்தை காண்றதுக்காண்டி அதை தயார்படுத்தி இருக்கிறேன். இறக்க போறோம், அதோட வெற்றி காண போறோம். அதுக்கு எல்லாரும் உறுதுணையா இருக்கணும். இதுக்கு முன்னாடி நீங்க பார்த்ததை விட அதிகமான பணி செய்ய வேண்டும் என்று ஒன்றிய மாவட்ட பொறுப்பாளர்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். எல்லாரும் அதிகமான செயல்பாடாக இருக்கணும். இன்னைக்கு கூட காரணங்கள் நிறைய சொன்னீங்க. காரணமே நம்ம எதுவும் ஆயிடக்கூடாது, மது போதைகளுக்கு அடிமை ஆகக்கூடாது, மதுவை அறவே ஒழிக்கணும்.
இந்த கட்சியில இருக்கவங்களாவது என்னைக்காண்டி நீங்க திருந்தி ஆகணும். என்ன மது போதை உங்களுக்கு? என்ன மது போதை? அதுல இல்லாத போதை அண்ணன் ஒரு போதை அனுபவிக்கிறேன், அது சொல்றேன், அதை எடுத்துக்கங்க. நீ சரக்கு அடிக்கிற அந்த இரநூறு ரூபாயில ரெண்டு பேரும் சாப்பாடு வாங்கி இல்லாதவங்களுக்கு கொடுவேன். காரமான போதை இருக்கு, அதுல இருக்கு. நிறைய ட்ரஸ்ட்டுக்கு வர்றவங்க உன்கிட்ட கஷ்டம்னு வர்றவனுக்கு நீ உதவி பண்ணுவே, அவன் கண்ணுல தெரியும்டா அந்த போதை. உனக்கு நைட்லாம் நல்லா தூக்கம் வரும். நீ உதவின்னு பண்ணி பாருங்க. இதுவரை நான் அந்த போதையை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். என்கிட்ட கஷ்டம்னு வர்றவங்களுக்கு கஷ்டத்தை போக்கிட்டு இருக்கேன். இங்க எனக்கு வாழ்த்துறை அளித்த தோழமை கட்சியின் தலைவர்களும் அறிவுரை அறிவுரை வழங்கிய பாண்டியன், பேராசிரியர் பாண்டியன் அவர்களுக்கும் பாண்டியன் அவர்கள் கோரிக்கை கண்டிப்பாக நிறைவேறப்படும். இந்த வட மாநிலத்தை பத்தி நானே பேசலாம்னு இருந்தேன், அது அண்ணன் சொல்லிட்டீங்க. ஏன்னா நம்ம போடுறது பங்காளி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம், ஜாதி சண்டைன்னு சொல்லிக்கிட்டு. அது சத்தமே இல்லாம உள்ள ஒன்றரை கோடி பேர் உள்ள வந்துட்டியா. உள்ள வந்துட்டு இன்னைக்கு திருப்பூர்ல அடிச்சாங்க, நெருங்கி ப பல்லடத்துல மிந்தானத்து பல்லடத்துல ஒரு சண்டை ஆயிருக்கு. இனி நேரம் மதுரைக்கு வந்துருவா. வரவனுக்கெல்லாம் என் மண்ணை கொடுக்குறதுக்கு நாங்க என்ன ஊக்கையா? இப்ப நான் என் மண்ணுக்காண்டி போராட இறங்கிட்டேன். என் மண்ணை நான் மீட்டு எடுத்தே காட்டணும். அந்த அந்த வழியில நான் பயணிச்சுட்டு இருக்கேன். உங்களோட ஆதரவும் தோழமை கட்சிகளோட தலைவர்களோட ஆதரவும் இருக்கும் வரை எங்களுக்கு வெற்றி தான். நன்றி, வணக்கம்.